வாழணும்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தின் எந்த சக்தியாலும் நம்மை தடுக்க முடியாது என்பதனை எப்பொழுது நாம் நினைத்துக் கொள்கிறோமோ அப்பொழுது அந்த ஃபீல்டை விட்டு நம்ம வெளியேறுவதில்லை. தோல்வி என்பது எது தெரியுமா? தோத்து போறது இல்லைங்க தோல்வி. If you quit the field, it's defeat. ஃபீல்டை quit பண்ணாம இருக்கிறீங்களா, அங்கே நிக்கிறீங்களா? இப்ப பாக்ஸிங் அடிக்கிறாங்க, கீழே விழறோம், அப்படிதான் பேண்டமிக் அடிச்சுது, உடனடியே தோத்து போறான் அப்படின்னு நான் சொல்லுவாங்க இல்லையே. என்ன செய்வாங்க? கிட்ட வந்து என்ன செய்வாங்க? 1 2 3 10 எண்ணுவாங்கங்க. இந்த 10 எண்ணிக்கைக்கும் நீ எழ மறுத்தால் தான் தோல்வி அறிவிக்கப்படுமே தவிர, வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுகின்றவர்களுக்கு ஒரு காலமும் தோல்வி கிடையாது என்பதனை நிரூபித்த ஒரு காலகட்டம் தான் இந்த லாக்டவுன் பீரியட் காலகட்டம். இங்கே யார் ஒருவர் ஃபீல்டை விட்டு ஓடி போனார்களோ அவர்கள் தோற்று போனார்கள். இருந்து அதை மாடிஃபை பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி மற்ற விஷயங்களிலே இருந்து தாக்கு பிடித்தார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஜெயித்தார்கள்.